ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி வந்து brahma muhurtha pooja பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாக brahma muhurta time அப்படிங்கிறது காலையில் அதிகாலை 4லேருந்து 5:30 மணிக்குள்ளே வந்து நம்ம brahma muhurtha pooja பண்ணுறதா இருந்தால் 5:30 மணிக்குள்ளே விளக்கேற்றி சாமி கும்பிடணும். அடுத்ததாக நீங்கள் விளக்கேற்றும் போது டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு தான் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும். இந்த மாதிரி வந்து கேஸ் ஸ்டவ்வில் உங்களோட பூஜை அறையிலெல்லாம் வந்து அரிசி மாவு தண்ணி கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் வந்து வாசலில் கோலம் போடுறவங்களா இருந்தால் பச்சரிசி மாவில் போடுறது நல்லது. அடுத்ததாக பூஜை பொருள் வந்து நீங்கள் brahma muhurtha pooja கண்டினியூஸாக பண்ணுறீங்க அப்படின்னா வாரத்தில் 2 நாள் 1 நாள் வந்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். இல்லை வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் என்னால் கும்பிட முடியும் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து கும்பிடலாம். brahma muhurtha pooja பண்ணும்போது நீங்கள் நெய்வேத்தியமாக வந்து என்ன வேணாலும் சிம்பிளாக, ரொம்ப காலையிலே எந்திரிச்சு செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க சிம்பிளாக வந்து பால் காய்ச்சி வைக்கலாம், உலர் திராட்சை வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம், பானகம் வைக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக எது வேணாலும் வந்து வைக்கலாம். ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திக்கணும்னு இல்லை. நிலவாசலில் வந்து இந்த மாதிரிலாம் கோலம் போட்டு நிலவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கு வந்து பூ வச்சு வெளியில் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றுறவங்களா இருந்தால் வெளியிலேருந்து தான் மகாலட்சுமியை நம்ம உள்ளே அழைச்சிட்டு போகணும். பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு வந்து வெளியில் ஏற்றக்கூடாது. வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு பூஜை அறையில் வந்து ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் வந்து ஏற்றுங்க. brahma muhurtha pooja டெய்லி பண்ணுறவங்களா இருந்தால் நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு டவுட் வரலாம். கண்டிப்பாக சாப்பிட்லாம். நீங்கள் காலையிலேயே பூஜை முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணுறது நல்லது. பொதுவாக வந்து பூஜை வந்து ஒத்த படையில் பண்ணுறது நல்லது. brahma muhurtha pooja ஒத்த படையில் பண்ணுறது நல்லது. சரி, brahma muhurtha pooja பண்ணுனா நடக்குமா, என்ன பலன் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் வரலாம். கண்டிப்பாக உங்களோட நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக நடக்கும். நான் 2 வருஷமாக brahma muhurtha pooja வந்து பண்ணுறேன். கண்டினியூஸாக பண்ண முடியலைன்னாலும் வெள்ளி செவ்வாயில் கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். இந்த வருஷம் மார்கழி மாதம் கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்ருக்கேன் brahma muhurtha pooja. ஓகே, எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டமாக இருந்த டைமில் brahma muhurtha pooja பண்ணப்போ ரொம்பவே நல்ல ஒரு சேஞ்சஸ் எனக்கு தெரிஞ்சுது. கண்டிப்பாக அதோட பலன் இருக்கும். பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் மனமுருகி கேட்குறது கண்டிப்பாக வந்து நடக்கும்.
அடுத்ததாக வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து வேலை இல்லாத டைமில் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன்னப்போ ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிது. அதனால் உங்களோட கோரிக்கைகளையும் கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் கேளுங்க, நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நான் அடுத்தடுத்து வர்ற ஷார்ட்ஸில் வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து காலையில் 7 மணிக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் எடுத்த வீடியோ தான். Thank you for வாட்சிங்.